திருமுழுக்கு யோவான் ஆலயத்திலே எமது ஆலய மக்கள் இணைந்து இந்த கரோல் வழிபாட்டை செய்கிறோம். இதை நாங்கள் முதல் தடவையாக முன்னெடுக்கின்றோம். இதனுடைய நோக்கம் திருவரை காலத்திலே கிறிஸ்துவின் பிறப்புக்கு எங்களை ஆயத்தம் செய்கிறோம். திருவரை காலம் எங்களுக்கு தெரியும், இரண்டு வருகைகளை நினைவூட்டுகின்றது. வரலாற்றிலே கிறிஸ்து பிறந்தார். அடுத்தபடியாக அவர் மீண்டும் எங்களை சந்திக்க மாட்சியோடு வருவார். எனவே வரலாற்றிலே பிறந்த கிறிஸ்துவை நாங்கள் மீண்டுமாக இந்த நாட்களிலே தியானித்து சிந்தித்து அவருடைய மீட்பை உறுதிப்படுத்தவும், நமது வாழ்விலே அவர் ஏன் பிறந்தார் என்பதை உணர்ந்து அமைதி மகிழ்ச்சி கொண்டு வாழ இந்த நாட்கள், இந்த வழிபாடு உங்களை அழைத்து நிற்கின்றது. இது இயேசுவின் பிறப்புக்கு ஆயத்தம் செய்கிற ஒரு அனுபவ வழிபாடு. முக்கியமாக நம் உள்ளத்திலே கிறிஸ்து பிறக்க வேண்டும் என்பதை நாங்கள் விரும்பி இந்த வழிபாட்டிலே நாங்கள் பாடுகின்ற பாடல்களை உணர்ந்து பாடவும், வாசிக்கிற இறை வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இயேசுவின் பிறப்பை ஒட்டியதாக அந்த பிறப்பை நாங்கள் சிந்தித்து எங்களுடைய வாழ்வை புனிதப்படுத்தி அவருடைய வருகை எங்களை தயார் செய்ய இன்றைய நாள் எங்களுக்கு துணை செய்ய இருக்கின்றது. எனவே அத்தகைய மனநிலைகளோடு இந்த கரோல் வழிபாட்டிலே உங்கள் அனைவரையும் இணைந்து கொள்ள பக்தியோடு உங்களை அழைக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் எழுந்து நின்று பாலகேசுவை வரவேற்று கொள்ளுவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே. ஒளியாக இருக்கின்ற அன்பின் ஆண்டவரே, எங்கள் மத்தியில் வந்தருளும். நம்பிக்கைக்கும் சந்தேகத்திற்கும் இடையே உள்ள எம் தேசத்தை மீட்கவாரும். அரசியல் அசம்பாவிதங்கள் ஒரு பக்கம் இருக்க, இயற்கையின் கோர தாண்டவங்களுக்கு மத்தியில் நிலை குலைந்து போயிருக்கின்ற எம் மத்தியில் விடியலாய் வந்து பிறந்தருள உம்மை வேண்டுகின்றோம். வீடுகள் இழந்து, சொந்தங்கள் இழந்து, உயிர்களை பறிகொடுத்து, இருப்பதற்கு இடங்களற்று நாளாந்தம் காரிருளில் நடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் பேரொளியாம் உம்மை காண அமைதியின் அரசனாய் அவர்கள் உள்ளங்களில் பிறந்தருள உம்மை வேண்டுகின்றோம். துயரங்களால் மலிந்து கிடக்கின்ற தொடக்கம் முடிவு எது என்பதறியாது போய்க்கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை பயணத்திலே நம்பிக்கையின் திருப்பயணிகளாக பயணிக்க எம்மை அழைத்த ஆண்டவரே, உமது பிறப்பின் மறையுண்மையை தியானிக்க ஒன்று கூடியுள்ள எம்மை ஆசீர்வதித்தருளும். எம் உள்ளங்களில் உமது பிறப்பின் மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கவும், அம்மகிழ்ச்சியை ஏழை நாம் பகிர்ந்து கொள்ள வரமருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
வேதாசிப்பு ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம்.
எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, திருவசனங்கள் இரண்டு தொடக்கம் ஆறு வரை. காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியைக் கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் அவர்களை கலங்கி திரும்பச் செய்தீர். அவர்கள் மகிழ்ச்சியை முறியடித்தீர். அறுவடை நாளில் மகிழ்ச்சியுறுவது போல் உம் திருமுன் அவர்கள் அகமகிழ்ந்து பொருளை பங்கிடும் போல் அகம் களி கூறுகிறார்கள். மிதியானாட்டிற்கு செய்தது போல அவர்களுக்கு சுமையாக இருந்த நுகத்தை நீர் உடைத்தெறிந்தீர். அவர்களை அவர்கள் தோளை புண்ணாக்கிய தடியை தகர்த்துப் போட்டீர். அவர்களை ஒடுக்குகிறதில் தொடுவோரை ஒடித்தெறிந்தீர். அமளியுற்ற போர்க்களத்தில் போர் வீரர் அணிந்திருந்த காலணிகளும் இரத்தக் கறை படிந்த ஆடைகள் அனைத்தும் நெருப்புக்கு இரையாக எரிக்கப்படும். ஏனெனில் ஓர் குழந்தை நமக்காக பிறந்துள்ளார். ஓர் ஆண் மகனே நமக்கு தரப்பட்டுள்ளார். ஆட்சி பொறுப்பு அவர் தோள் இருக்கும். அவர் திருப்பெயரோ உலக ஆலோசகர், வலிமைமிகு தேவன், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் அரசர் என்று அழைக்கப்படும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
உதயத்தின் ஒளிரும் இதயத்தில் வந்த அகிலத்தை மீட்டிட பிறந்தார். அன்பெனும் சுடராய் தந்தையின் திருமகன் எங்களை தேடி வந்தார்.
உதயத்தின் ஒளிரும் இதயத்தில் வந்தார், அகிலத்தை மீட்டிட பிறந்தார். அன்பெனும் சுடராய் தந்தையின் திருமகன் எங்களை தேடி வந்தார்.
வெத்தலை நகரில் மானிடை குடிலில் மானிட உருவில் பிறந்தார். வானவர் பாடிட மேய்ப்பர்கள் மகிழ்ந்திட ஞானிகள் பணிந்திட பிறந்தார். பிறந்தார் இறைமகன் என்று பிறந்தார். பிறந்தார், பிறந்தார், இம்மானுவேலன் பிறந்தார். ஆவியின் பாவ சாபத்தை போக்கி சத்திய யோதியாய் வந்தார். நித்திய வாழ்வை மாந்தர்கள் பெற்றிட திருத்துவ தேவன் பிறந்தார்.
ஆவியின் பாவத்தை போக்கிட சத்திய ஜோதியாய் வந்தார். நித்திய வாழ்வை மாந்தர்கள் பெற்றிட திருத்துவ தேவன் பிறந்தார்.
வெத்தலை நகரில் மானிடை குடிலில் மானிட உருவில் பிறந்தார். வானவர் பாடிட மேய்ப்பர்கள் மகிழ்ந்திட ஞானிகள் பணிந்திட பிறந்தார். பிறந்தார், இறைமகன் என்று பிறந்தார். பிறந்தார், பிறந்தார், இம்மானுவேலன் பிறந்தார்.
இம்மானுவேலன் பிறந்தார்.
அதிகாரம் ஏழு, இறைவாக்கியம் பதினான்கு. ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். இதோ, கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஓர் ஆண் மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார். ஆண்டவர் வழங்கும்.